ஓகே, ஸோ அடுத்தது வந்து இப்போ ஒரு பாட்டு கேட்கலாமா? வேண்டாமா? ஏன், என்ன வேணும் அடுத்தது? சரி, நம்ம நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல? சொல்லுங்க பாப்போம், ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. யாரெல்லாம் யாரெல்லாம் வந்திருக்காங்க? ஓகே, அசார் வந்திருக்காங்க, சுட்டி அரவிந்த் வந்திருக்காங்க, சூப்பர் சிங்கர் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் வந்திருக்காங்க, ஸ்ரீநிதி வந்திருக்காங்க.
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான்.
இப்ப சொல்லுங்க, இவ்வளோ நேரம் ஆம்பளைங்க பேர் சொல்லும் போதெல்லாம் அவர் மியூசிக் போடல, ஸ்ரீநிதின்னு சொன்னோன்னா அவர் வந்து மியூசிக் போடுறாரு. ஓகே, அறந்தாங்கி நிஷா வந்திருக்காங்க, பழனி வந்திருக்காங்க. சரி, இப்ப சொல்லுங்க, அடுத்து ஒரு பாட்டு கேட்கலாமா? ஆ, இப்ப ஸ்ரீநிதின்னு சொன்னா மட்டும் அவங்க ஓகே அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப அடுத்தது நம்ம ஸ்ரீநிதியோட ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் கேட்கலாம். ஓகேயா? ஓகேன்னு சொல்றவங்க நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்க.
பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை ஊட்டும் பச்சை நிறமே, சிரிப்பும் பச்சை நிறமே.
எனக்கா உங்களுக்கா? நான் மஞ்சள். ஓகே, எடு எடுக்கிறாரு, அதுக்கு ஒரு பாட்டு எடுத்துட்டு இருக்காரு நம்ம சாம்.
இல்லை, அது
ஓகே ஸ்ரீநிதி,
அந்திவானம் மறைக்கும் மஞ்சள், அக்கினி கொழுந்தில் பூத்த மஞ்சள்.
சூப்பர்ல, ஒரே சாங்ல எல்லா கலரு, யார் வந்தாலும் எல்லா கலருக்கு ஏற்ற மாதிரி போட்டுருவீங்க. Welcome Srinidhi, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை வந்து பார்க்கறது. அது இவ்வளோ பிரம்மாண்டமான திருவிழால.
Thank you. ஆமாம்
சொல்லுங்க, because நீங்க அந்த ஷோ முடிச்சதுக்கு அப்புறமா, சூப்பர் சிங்கர் முடிச்சதுக்கு அப்புறமா, I think this is one massive ஈவெண்ட்ல, ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட். ஒரு ஆறு மாசம் கேப்புக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு க்ரௌட்ல பெர்ஃபார்ம் பண்ண போறது நினைக்கும் பொழுது எப்படி இருக்கு?
ஆமாம், ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பேர் முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணுறது. சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் இவ்வளோ க்ரௌடாக இப்போ நான் முதல் முறையாக பார்க்குறேன். ரொம்ப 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 நன்றி இந்த ஒரு வாய்ப்பை அழைச்சி கொடுத்ததுக்கு. ஈரோடு மகேஷ் இந்த தருணத்தை நான் நன்றி சொல்லிக்கிறேன். யா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர், ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
Stage is yours.
தனதோம் ததீம் ததோம் ததீம் தன தனதோம் தனதோம் திர் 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 தன தனதோம் தனதோம் தாக்கு திக்கு தன தனதோம் தனதோம். சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா, சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா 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 கண்ணே சௌக்கியமா சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா சௌக்கியமா சௌக்கியமா. தனதோம் ததீம் ததோம் ததீம் தன தன தோம் தன தோம் திரு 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 தன தன தோம் தன தோம் தாக்கு திக்கு தன தன தோம் தன தோம் தன தோம் தோம் ததீம் தீம் தோம் தோம் ததீம் என விழிகளில் நடனமிட்டாய். பின்பு இதயத்தில் இறங்கி விட்டாய். மெல்ல மெல்ல என் உயிரை பறித்து கொண்டாய். மனதை தழுவும் ஒரு அம்பானாய், மனதை தழுவும் ஒரு அம்பானாய். பருவம் கொத்தி விட்டு பறவையானாய், பருவம் கொத்தி விட்டு பறவையானாய். ஜணுததீம் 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 சலங்கையும் ஏங்குது, அது கிடக்கட்டும் நீ. சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா சௌக்கியமா. தீம் த ஜம் த சாரி ச ஜனுக்த கரி கரி ச ததிங்கினத்தும் தீம் த ஜம் த சாரி ச ஜனுக்த கரி கரி ச ததிங்கினத்தும் திரன ததிங்கினத்தும் திரன திரன ததிங்கினத்தும் திரன திரன திரன. சூரியன் வந்து வாவெனும் போது, சூரியன் வந்து வாவெனும் போது, சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனியின் துளி, என்ன செய்யும் பனியின் துளி. கோடி கையிலனை கொள்ளையிடு, கோடி கையிலனை அள்ளியெடு, கோடி கையிலனை கொள்ளையிடு, கோடி கையிலே அள்ளியெடு. அன்பு நாதனை அணிந்த மோதிரம் வளையலாகவே துரும்பென இழைத்தேன். அந்த மோதிரம் ஒட்டியானமாயாக முன்னமே அன்பே அழைத்தேன். என் காற்றில் சுவாசமில்லையே, என் காற்றில் சுவாசம் இல்லை, என் காற்றில் சுவாசம் இல்லை, என் காற்றில் சுவாசம் இல்லை. அது கிடக்கட்டும் விடு, உனக்கென ஆச்சு. சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா சௌக்கியமா கண்ணே, சௌக்கியமா. தனதோம் ததீம் ததோம் ததீம் தன தனதோம் தனதோம் திர் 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 தன தனதோம் தனதோம் தாக்கு திக்கு தன தனதோம் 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 தோம் ததீம் தீம் தோம் தோம் ததீம் என விழிகளில் நடனமிட்டாய், பின்பு இதயத்தில் இறங்கி விட்டாய், மெல்ல மெல்ல என் உயிரை பறித்து கொண்டாய். மனதை தழுவும் ஒரு அம்பானாய், மனதை தழுவும் ஒரு அம்பானாய், பருவம் கொத்திவிட்டு பறவையானாய், பருவம் கொத்திவிட்டு பறவையானாய். ஜனுததீம் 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 சலங்கையும் ஏங்குதே, அது கிடக்கட்டும் நீ சௌக்கியமா கண்ணே, சௌக்கியமா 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 சௌக்கியமா. தீம் த ஜம் த சாரி ச ஜனுக்த கரி கரி ச ததிங்கினதும் தீம் த ஜம் த சாரி ச ஜனுக்த கரி கரி ச ததிங்கினதும் தீரன ததிங்கினதும் தீரன தீரன ததிங்கினதும் தீரன தீரன தீரன. Thank you.
அட அட அட, எவ்வளோ அழகான குரல். சௌக்கியமா சௌக்கியமான்னு எவ்வளோ வாட்டி கேட்டாங்களே, நீங்களாம் சௌக்கியமான்னு சொல்லவே இல்லையே. எந்த பாட்டு?
நீ இங்கு சுகமே.
ரொம்ப சுகமா இருக்கீங்கன்னு தெரியுது Sam. Thank you very much Srinithi.
Thank you, thank you.
நிறைய சாங்ஸ் வந்து கேட்க போறோம். Thank you, thank you very much.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you, thank you so much, thank you.